இந்த காம்பினேஷன்லாம் நீங்கள் எந்த ஹோட்டலில் தேடினாலுமே கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி கிடைக்கவே கிடைக்காதுங்க. இது வந்து நல்ல ஒரு சத்தான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. ராகி கொள்ளு இட்லியும் அதுக்கு சூப்பரான ஆட்டு நுரையீரல் குழம்புங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும் காம்பினேஷன். இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ரெசிபிங்க. இப்போ இதுக்காக நான் வந்து அரிசி, ராகி, கொள்ளு, அதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம் இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுருங்க. இது ராகி இட்லி எல்லாருமே செய்கிறதா, அதனால் இது வந்து நான் தனியாக மெஷர்மெண்ட் போடல. இதை 4 மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா கிரைண்டரில் போட்டு ஆட்டி, கிரைண்டரில் போட்டு தான் ஆட்டுவேன், நான் மிக்சியில் ஆட்ட மாட்டேன். போட்டு ஆட்டி ஒரு நைட்டு ஃபுல்லாக புளிக்க வைக்க போகிறேன். இப்போ இது மறுநாள் காலையில் வந்து நுரையீரல் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த இட்லிக்கு வந்து இந்த குழம்பு வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த நுரையீரலை வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிக்க போகிறேன். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடணும். எப்படி நம்ம பண்ணாலுமே இது கொஞ்சம் அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்கும். அதுக்காக கொஞ்ச நேரம் அந்த மஞ்சத்தூளில் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ரன்னிங் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நான் இன்றைக்கி ஒரு மசாலா அரைச்சி தான் பண்ண போகிறேன். வறுத்தரைக்கலைங்க, அப்படியே பச்சை மசாலா தான். சில பேர் இது வறுத்தரைச்சும் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அரிசியும் பருப்பு சாதத்துக்கு இதை ட்ரையாக செய்வேன், அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி எடுத்தோம்னா கொஞ்சம் அந்த கவுச்சி ஸ்மெல் போயிடும். இப்போ இதுக்காக நான் வெங்காயம் தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த நுரையீரலை வந்து வேக வச்சிடலாம். இது ஒரு 4-5 விசில் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம அதுக்குண்டான மசாலாலாம் அரைக்கணுங்க. அதுக்குள்ளே அதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி தேய்ச்சி தேய்ச்சி அந்த உள்ளே வந்து நல்லா தேய்ச்சி தேய்ச்சி எடுக்கணுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு பக்கம் வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அந்த தண்ணி ட்ரை ஆகிறதுக்குள்ளே நான் வந்து அரைக்கிறதுக்கு வந்து இஞ்சி, பூண்டு, இதில் கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணுறேங்க. ஒரு இன்றைக்கி வந்து ஒரு 2 பேருக்கு மட்டும்தான் பண்ணுறதுனால ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதில் கல்பாசி, கொஞ்சமாக கசகசா, அதுக்கப்புறம் மல்லி வந்து நல்லா அந்த குழம்புக்கு வந்து ஒரு திக்னஸ் கொடுக்கும். இதில் 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக சோம்பு, ஒரு 3 பெரிய வெங்காயம் நான் ஆட் பண்ணுறேங்க. இது வந்து சின்ன சைஸ் வெங்காயங்கிறதுனால ஒரு 3 ஆட் பண்ணுறேன் நான். இவ்வளோ தான். இதை வந்து நம்ம நல்லா பேஸ்ட்டாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு தாளிப்புக்கு அதுக்கும் வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நம்ம குக்கரில் போட்டோம்னா அது பாட்டுக்கு வெந்துகிட்டு இருக்கும். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கும் ஒரு 4 வெங்காயம் வந்து கட் பண்ணுறேன், சின்ன சைஸாக இருக்கிறதுனால. இப்போ இது எல்லாமே கட் பண்ணிவிட்டு இதை வந்து தாளிக்கணுங்கிறதுல நான் அப்படியே தான் போட போகிறேன். இப்போ இதில் வெங்காயம், ஒரு தக்காளி, வாஷ் பண்ணி வச்ச ஆட்டு நுரையீரலை சேர்த்திக்கலாம். இதில் கொஞ்சமாக அந்த சுத்து கொழுப்பு சேர்த்தி தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
இப்போ இது எல்லாமே போட்டு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறமா உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஆட் பண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். ஏன்னா அந்த மிளகாத்தூள் ஆட் பண்ணால் தான் அந்த காரம் உள்ளே வந்து நம்மளுக்கு இறங்கும். இதில் தண்ணி வந்து 2 கிளாஸ் விட்டுட்டு இதை வந்து ஒரு குக்கர் லிட்டு போட்டு மூடி 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ஏன்னா இந்த நுரையீரல் வந்து நல்லா வேகணும். அவ்வளோதான். இதை மூடி போட்டு மூடி இது ஒரு பக்கம் வேகிறதுக்குள்ளே மசாலா அரைச்சிடலாம். இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு பாருங்கள், கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிட்டு, எங்கள் மிக்சியில் ஆகாதுங்கிறதுனால ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப குறை குறைப்பாகவும் இல்லாமல் ஒரு மீடியமாக நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கும் தாளிப்பு கொடுக்கணும். இப்போ இது வந்து நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிப்புக்கும் வெங்காயமெல்லாம் கட் பண்ணணும். இப்போ வந்து இதை அரைக்கிறக்குள்ளே 4-5 விசில் வந்துருச்சுங்க. இப்போ நல்லாவே அந்த ஆட்டு நுரையீரல் வந்து வெந்துருச்சு. இப்போ இது ஒரு பக்கமாக தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ குழம்புக்கு தாளிக்கலாம். இது வந்து தாளித்து நல்லா வேகணும். இந்த தண்ணியிலே தான் வேகணும், தனியாக தண்ணி விடணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. இப்போ மண் சட்டி வச்சு ஆயில் விட்டுருக்கிறேன். இப்போ இதில் வெங்காயம் வந்து 4 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கிறேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ஏற்கனவே ஒரு தக்காளி போட்டு வேக வச்சுருக்கிறேன். அதனால் ஒரு சின்ன சைஸ் தக்காளி மட்டும் இப்போ இதில் எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ இதுலேயும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுங்க, அது பத்தாது. இதில் ஒரு பச்சை மிளகாவும் ஆட் பண்ண போகிறேன். இப்போ இதில் நல்லா காரத்துக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா கொஞ்சம் இந்த மாதிரி நான்வெஜ் செய்கிறப்ப கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணும். அதுக்கப்புறமா அரைச்சி வச்ச மசாலாவை இதில் போட்டாச்சு. கொஞ்சமாக மிக்சி கழுவுன தண்ணியை மட்டும் விட்டுக்கலாம். இது கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகணும். அதுக்கப்புறமா அந்த வெந்த அந்த நுரையீரலை இதை அப்படியே சேர்த்திக்கலாங்க. ஏன்னா நம்ம தண்ணி தனியாக விட போகிறதில்ல. இப்போ இதுலேயே உப்பு காரமெல்லாம் இருக்கிறதுனால இதை பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு மட்டும், மற்றதெல்லாம் காரமெல்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக உப்பு மட்டும் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, உப்பு மட்டும் நான் ஆட் பண்ணுறேன். இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாவும் கொஞ்சமாக மிளகுத்தூளை ஆட் பண்ணி இதை ஒரு தட்டு போட்டு மூடி வேக வச்சிடலாம். அடுத்தது இட்லியை பார்க்கலாங்க. இட்லி மாவு எந்த அளவுக்கு நம்மளுக்கு புளிச்சிருக்குதுன்னு இப்போ பாருங்கள். இட்லி மாவு ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லாவே புளிச்சு இந்த அளவுக்கு வரணுங்க. ஒரு நைட்டு ஃபுல்லாக வச்சுட்டா அந்த மாவு வந்து நல்லா புளிச்சு இட்லி வந்து நம்மளுக்கு அவ்வளோ சாஃப்டாக வரும். இப்போ இதை அப்படியே நான் தட்டில் ஊற்றிக்கிறேன். நிறைய பேர் வந்து அந்த இட்லி ரெசிபி வராதது வந்து நல்லா புளிக்க விடாமல் பண்ணுறது தான். இப்போ இந்த அளவுக்கு நல்லா புளிச்சிருச்சு. இப்போ எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தை நான் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அது ஒரு பக்கமாக காஞ்சிட்டு இருக்குது. நம்ம ராகியில் வந்து களி கிண்டியே சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. அந்த கொள்ளும் சேர்ந்துருக்கிறதுனால நல்ல ஒரு ஒபிசிட்டி இருக்கிறவங்க இந்த மாதிரி ரெசிபி கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ரொம்பவும் நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு தான்.
இப்போ அதுக்குள்ளே குழம்பு வந்து அப்பப்போ நம்ம கிளறி விட்டுட்டு இருக்கணும் சென்டரில், இல்லைன்னா நம்மளுக்கு அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே இட்லி வெந்துருச்சு. 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா தண்ணி கொதிச்சதுன்னா வெந்துடும். இப்போ இட்லி பாருங்கள், அப்படியே நல்லா கும்முன்னு வந்திருக்குது. இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஸ்பாஞ்சியாக வந்திருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பிடாத குழந்தைங்களை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இட்லி அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் எல்லாம் தெரியாது. கண்டிப்பாக சிறுதானியத்தில் நம்ம செஞ்சு கொடுத்தா, தனியாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணலாம். இட்லி பாருங்கள், நல்லா சூப்பராக ஸ்பாஞ்சியாக வந்திருக்குது. நல்லா சுட சுட அந்த குழம்போட அப்படியே எடுத்து சர்வ் பண்ணுங்கள். இது சர்வ் பண்ணுற டைமில் தான் அந்த இட்லி நம்ம ஊற்றி வைக்கணும். கரெக்டாக இந்த குழம்பு வேகிறதுக்கும் நல்லா சூடாக இந்த இட்லியும் அந்த குழம்பும் இருக்கணுங்க. அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ரெசிபிக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. அருமையான ஹெல்த்தியான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.